ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான பொங்கல் ஃபெஸ்டிவல் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நான் அமெரிக்கா வந்திருக்கேங்க. அங்கே இந்தியா ஸ்டோரில் போயிட்டு பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் மா இலை, மஞ்சள், தேங்காய், எலுமிச்சம்பழம், வெத்தலை, பாக்கு, எல்லா பூஜை ஐட்டமும் வாங்கினேங்க. எல்லாம் அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, ஃப்ரெஷ்ஷாக, க்ரௌடே இல்லாமல். ஒரு நைன் தேர்ட்டிக்கே போயிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் பேக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா விதமான பழங்களும் காய்கறிகளும் பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பானை, அலங்கார பொருட்கள் எல்லாமே கிடைக்குதுங்க இந்தியன் ஸ்டோரில். பாருங்கள் எவ்வளோ அழகாக எல்லாம் சுத்தம் பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு அஞ்சு மா இலை கொண்ட ஒரு பேக்கெட் வாங்கினேங்க. ஒரு பேக்கெட் நிறைய மஞ்சள் வாங்கியிருக்கேன். பானையில் புது அடுப்பில் நல்லா ரெண்டு பொங்கலும் வச்சுங்க. ஃபஸ்ட்டு நாள் மஞ்சள் கட்டி அழகாக பால் பொங்க விட்டு நல்லா உளுந்து வடையும் சாம்பாரோட பாயசமும் செய்து சிறப்பாக கொண்டாடணுங்க. நல்ல மாடர்ன் அடுப்பில் ஒரு மங்களகரமான பொங்கல் செய்தோம். மறுநாள் மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு நம்ம புது ஸ்டவ் சேஞ்ச் பண்ணோங்க. அதில் நல்லா சுத்தம் பண்ணி பொட்டு வச்சு புது பானை, ரெண்டாவது வேறு ஒரு பானை வச்சு அழகாக மாடெல்லாம் வரைஞ்சி தரையில் சின்னதாக கோலம்லாம் போட்டு எல்லா பூஜை பொருட்களையும் வச்சு ரெண்டு குட்டி சாமி படம், விநாயகர் முருகர் இருந்தது. அதுக்கு நல்லா பொட்டெல்லாம் வச்சு பாருங்கள். பானையிலையும் மஞ்சள் குங்குமம் மங்களகரமாக விட்டு நல்லா பால் உங்களுக்கு ஏ டூ மில்க் போட்டு நல்லா பால்லையே புது அரிசி போட்டு பொங்கி நல்லா பிரமாதமாக நம்ம தமிழர் பாரம்பரிய முறைப்படி இரண்டு பொங்கலும் செய்தங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பசங்களும் சந்தோஷப்பட்டாங்க ரொம்ப. பாருங்கள் நல்லா பால் விட்டு புது பச்சரிசி வாங்கியிருந்தோம் இந்தியன் ஸ்டோரில். நல்ல ஒரு கட்டி வெல்லம், நல்ல பொங்கல், பால் பொங்கல் பொங்கி முடித்த உடனே அதில் வெல்லம் வச்சு இறக்கி அழகாக சூப்பராக திருப்தியாக பூஜை பண்ணாங்க. ரொம்ப சிறப்பான பொங்கலுங்க இது. நான் வந்து இது ஒரு செகண்ட் டைம் பொங்கல் அமெரிக்காவில் கொண்டாடுறேங்க. பாருங்கள் அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா பொங்குது. கொஞ்சம் ஸ்டா லேண்டிங்கான பானைன்னா நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு நல்லா சுரக்காய் கூட்டு, வாழைக்காய் கறி எல்லாம் பண்ணி சூப்பராக மாட்டு பொங்கலும் கொண்டாடினாங்க. எல்லாம் அழகாக சிறப்பாக செஞ்சாங்க. நம்மளோட பாரம்பரிய முறைப்படி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தமிழ் பொங்கலும் மாட்டுப் பொங்கலும் இங்கே அமெரிக்காவில் நல்லா அழகாக எல்லோரும் சேர்ந்து கொண்டாடணும். ரொம்பவே நல்லா போச்சு பொங்கல். பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்மளோட ட்ரெடிஷ்னலை எங்கே வந்தாலும் மனசு இருந்தால் கண்டிப்பாக செய்யலாங்க. கொட்டும் பனியிலையும் அழகாக சூப்பராக போச்சுங்க. நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பாருங்கள். பால் பொங்கி வருது.
இதே போல் உங்களுக்கும் வெளியில் வந்தீங்கன்னா நம்மளோட கல்ச்சரை அழகாக கொண்டாடுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பொங்கல். நல்லா கோலம் போட்டு, கரும்பு பெருசாக கிடைக்கல, ஒரு புல் தான் வாங்கி வச்சுருக்கோம். கரும்பு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், வாழைப்பழம் எல்லாமே வச்சு சிறப்பாக கொண்டாடணுங்க. இதே போல் பொங்கலை நீங்களும் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட பாரம்பரிய பொங்கலை நீங்களும் கொண்டாடுங்க. நன்றி. Thank you.